அப்படியே அங்கேயே உட்காரு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, தமிழகத்தின் இடர்பாடுகள் களைந்திட எடப்பாடி ஈன்றெடுத்த நல்முத்து, கழகத்துடைய காவல் அரண், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கி சட்டமன்ற உறுப்பினராக என்னை அமர வைத்து அழகு பார்த்து இன்றைக்கு பேசுவதற்கு வாய்ப்பினை பெற்று தந்த
சத்தமே கேட்கல.
ஆ
மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, எனக்கு வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து என்னை இங்கே அனுப்பி வைத்த என்னுடைய கூடலூர் தொகுதி மக்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், என்னுடைய கட்சியினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த தருணத்திலே உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
பாலனா கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட் போகணும் பாலனா, கொஞ்சம் லெஃப்ட் போ. ஆ ரைட்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் என்னுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவேன் என்ற வாக்குறுதிகளை கொடுத்து நான் வெற்றி பெற்றேன். ஆனால் பிரிவு பதினேழு நில பிரச்சனை, மின் இணைப்பு வசதி இல்லாத வீடுகளுக்கு மின் இணைப்பு, பத்தாயிரம் வீடுகளுக்கு மின் இணைப்பு பெற்று தருகின்ற பிரச்சனை, தமிழ்நாடு தனியார் வன பாதுகாப்பு சட்டத்தில் வரக்கூடிய பட்டா நிலங்களுக்கான தீர்வு, அதை போல தனியார் மற்றும் அரசு தோட்டங்களை, தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுவதற்கு நிலம் வழங்க கொடுக்கக்கூடிய பிரச்சனை, கூடலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்த அங்கிருக்கக்கூடிய அழகு இயற்கையில் கொஞ்சக்கூடிய இடங்களில் சுற்றுலாவினை மேம்படுத்தி வாழ்வாதாரத்தையும் வருமானத்தையும் உருவாக்கக்கூடிய திட்டங்கள், கூடலூரிலிருந்து சமவெளி பகுதிக்கு செல்ல சிறியூர் சத்தியமங்கலம் சாலை அமைத்தல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை நான் அந்த மக்களிடம் வாக்குறுதிகளாக கொடுத்து வெற்றி பெற்றேன். ஆனால் அவற்றில் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியவில்லையே என்ற வேதனையோடு, ஒரு குற்ற உணர்ச்சியோடு இந்த மாமன்றத்திலே இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வாக்குறுதிகளை நான் மட்டும் கொடுக்கவில்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தலுக்கு முன்பாக மேட்டுப்பாளையம் பகுதிக்கு தேர்தல் பரப்புரைக்காக வந்த பொழுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறே நாட்களில் மின் இணைப்பு வழங்கப்படும் என்ற உறுதிமொழியினை தமிழரசி என்ற ஒரு சிறுமியின் கேள்விக்கு பதிலாக தந்தார். ஆட்சிக்கு
தமிழரசி, கூடலூர் சட்டமன்றம்.
கூடலூர் தொகுதி ஆமக்குளம் அப்படின்ற கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எங்க ஊர்ல வந்துட்டு நாங்களாம் செக்ஷன் செவன்டி அம்மா, எங்களுக்கெல்லாம் கரண்ட் கொடுக்க மாட்டாங்களாமா. என்ன மாதிரி நிறைய பேர் படிச்சிட்டு இருக்காங்க. எங்க எங்க வீட்லயே மூணு பேர் படிச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு கரண்ட் வசதியே இல்ல. நாங்க பல தடவை கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம், யாருமே அதை எடுத்து பாத்துக்கல. அதனால தான் நாங்க உங்ககிட்ட வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நீங்க கரண்ட் வசதி கண்டிப்பா செஞ்சு தந்தே ஆகணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நடைபாதை கூட சரியா இல்லவே இல்ல. நாங்க அந்த வழியில நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கோம். அ- அங்க ஸ்கூல் கூட இருக்கு. மழை நேரத்துல எல்லாம் அங்க ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆத்துல தண்ணி நிறைஞ்சிரும். நீங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அதை செஞ்சு தந்தே ஆகணும். என்ன மாதிரி இனி வர இளைஞர்களோட எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு தாயா.
தமிழரசி அவர்கள் தன்னுடைய மனுவில கூட இங்க சொன்ன ரெண்டு கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. முதலாவது, பாண்டி ஆற்றின் குறுக்கே ஒரு பாலம் வேண்டும் என்பது. பாலம் இல்லாதனால தமிழரசியினுடைய கிராமத்தை சேர்ந்தவங்க ஆற்றை கடந்து செல்ல வேண்டிய அவசியம், அதனால மிக சிரமத்திற்கு ஆளாகிறாங்க. இரண்டாவது பிரச்சனை, இவர்கள் வசிப்பது செக்ஷன் பதினேழு பகுதி என்பதால் மின்சாரம் இல்லாம அவதிப்பட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி காலத்துல சிக்ஸ்டீன் ஏ பதினாறு ஏ என்ற ஒரு சிறப்பு பிரிவின் கீழ் மின்சாரம் அளிக்கப்பட்டுச்சு. அது பின்னால வந்த அதிமுக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்டது. கவலைப்படாதீங்க, நூறு நாட்கள்ல நம்ம ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் நிச்சயமாக உறுதியாக செய்வோம். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இதுக்காக பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதெல்லாம் அன்றாட பிரச்சனைகள், நிச்சயமாக நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சி எந்த நம்பிக்கையோட வரும் நீங்க சொல்றீங்களோ அந்த நம்பிக்கையோட வந்து நாங்க செய்வோம். நம்பிக்கையா இருங்க, தைரியமா இருங்க.
வந்து மூன்றரை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மூன்று முறை இதை குறிப்பிட்டு நான் பேசிய பொழுது கூட மரியாதைக்குரிய மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்களிடம் கலந்து ஆலோசித்து நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். இதுவரை முதல்வர் அதற்கு எந்த விதமான அனுமதியையும் தரவில்லையா என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.
மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த
உட்காருங்க, பொதுஜெயசீலன் உட்காருங்க.
வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் குடியிருப்புகளுக்கான மின் இணைப்பு வழங்க வேண்டியது நிலுவையில் இருக்கின்றன. அது முழுக்க முழுக்க வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள். அதற்கு தடையில்லா சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இருந்த போதும் கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதில் சிறப்பு நேர்வாக எடுத்துக்கொண்டு அதற்கான பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று ஆணைகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு அரசு கொறடா அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ராஜா அவர்களும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி வருகின்றார்கள். மாண்புமிகு அரசு கொறடா அவர்களும் அரசு துறை அதிகாரிகளும் நானும் மூன்று முறை இது குறித்து பேசியிருக்கின்றோம். அதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது தொடர் நடவடிக்கைகள் இருக்கின்றன என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளார்.
கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதி என்பது கேரளா, கர்நாடகா ஆகிய இரண்டு மாநிலங்களை இணைக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சாலைகள் மிகவும் மோசமாக ஒவ்வொரு வாரமும் விபத்து ஏற்படுத்தக்கூடிய அளவிலே கேரளாவிற்கு செல்லக்கூடிய சாலைகள் மிகவும் மோசமாக இருக்கின்றன. எனவே அந்த சாலைகளை சிறப்பாக செப்பனிட்டு தர வேண்டும். அது மட்டுமல்ல, ஆண்டுக்கு சுமார் பத்து லட்சம் மக்கள் கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் கூடலூர் வழியாக உதகைக்கு செல்கின்றார்கள். ஆனால் அந்த சாலை என்பது மிக மோசமாக இருக்கின்றது. எனவே அதனை சீரமைத்து தர வேண்டும். கூடலூரில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் நான் மிக போராடி அந்த மருத்துவமனையை கூடலூருக்கு மாற்றினேன். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட அது பற்றி இந்த அவையிலே குறித்திருக்கின்றார். இருபத்தி எட்டு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய அந்த மருத்துவமனையில் வெறும் நான்கு மருத்துவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். எனவே மலைப்பகுதியான எனது கூடலூரிலிருந்து சிகிச்சை பெறுவதற்கு உதகைக்கோ அல்லது கோவைக்கோ செல்ல வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு எங்களுடைய தொகுதி மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு நான் இந்த அவைக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கூடலூர் கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்கு மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கூடலூர் வட்டார அரசு மருத்துவமனை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இந்த காலகட்டத்தில் தான் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பணிகள் முடிவுற்றவுடன் அதற்கு தேவையான பணியாட்கள் நியமிக்கப்படுவார்கள். அந்த கூடலூரை பொறுத்தவரை ஏற்கனவே தெப்பக்காடு பகுதியில் அறுபது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான கட்டிடத்தை நானே நேரடியாக போய் திறந்து வைத்தேன். அது மட்டுமல்ல, பந்தலூரில் ஒரு ஐந்தே முக்கால் கோடி செலவில் ஒரு கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லமண்ணா, நந்தட்டி, தேவாலா, மெல்லியாலம், நெலாக்கோட்டை, அதேபோல் ஐயன்கொல்லி, கோட்டப்பாடி, காரக்கொல்லி, சூண்டி, பெரியசோலை, அத்திமாதிரி, கூடலூர், அந்த மாக்கமுலா போன்ற பல்வேறு பகுதிகளில் பல்வேறு துணை சுகாதார நிலையங்களும் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மருத்துவத்துறையின் வரலாற்றிலேயே மலைவாழ் மக்கள், குறிப்பாக பழங்குடியின மக்கள் அதிகமாக பயன்பெறுகிற மருத்துவமனைகளை கூடலூர் தொகுதியில் அதிகமாக கட்டப்படுவது இந்த மூன்றரை ஆண்டு கால ஆட்சியில் தான் என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு.